மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜனநாயக படுகொலை மேற்கொண்டு எதிர்க்கட்சி எம்பிகளுடைய எதிர்ப்பையும் மீறி இந்தியா முழுவதும் சேகரிக்கப்பட்ட இஸ்லாமியர்களின் கருத்துக்களையும் மீறி இன்றைய தினம் அந்த மசோதாவிற்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அந்த மசோதாவை கண்டித்து இன்றைய தினம் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புதிய வக்ஃபு சட்ட மசோதாவை எதிர்ப்பாக தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கடந்த வாரம் பேசிய ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இந்திய சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்திய சுதந்திரம் என்பது ராம கோயில் பிரதிஷ்டை என்றுதான் கிடைத்தது என்று கூறியிருக்கின்றார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆலயங்கள் காக்கும் மசோதாவை சட்டத்தை அமல்படுத்தி இன்று வட இந்தியாவிலே இஸ்லாமிய பள்ளிவாசல்களுக்கு அடியிலெல்லாம் கோயில் இருக்கின்றது என்று கூறி அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இடிக்க முற்படும் இந்த பாசிச மத்திய அரசை கண்டித்தும் இன்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். வேற ஓகேவா? ஓகே.
இதை நாம் எதிர்க்கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தமிழகத்திலும் ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் அழைத்து சிறப்பு சிறப்பு சேர்த்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வக்பு சொத்தை திருடாதே, வக்பு சொத்தை திருடாதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், புதிய வக்பு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். போராடி பெற்ற சுதந்திரத்தை கொச்சைப்படுத்திய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம். ஒரு கலவரத்தை தடுத்து நிறுத்து. நீதி வழங்கு, நீதி வழங்கு. மணிப்பூர் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு போடப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய். வாழ்கவே வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை மக்களை
நடந்து வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ இந்த மசோதாவை பிஜேபி கொண்டது வந்ததால் மட்டும் நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்த மசோதா என்பது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இதே போன்று மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அன்றைய வக்ஃபு மசோதாவை நிறைவேற்றினார்கள். அதன் பிறகு இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலத்திலே தான் பல நல்ல காரியங்கள் சிறுபான்மை மக்களை சென்றெடுத்துக் கொண்ட பொழுது இன்னும் வக்ஃபு மசோதாவிலே சில ஓட்டைகள் இருக்கின்றது. பட்டு பாராளுமன்றத்திலே சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்பவும் யாரும் எதிர்க்கவில்லை. இப்போது நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்றால், பாஜகவினுடைய சதித்திட்டம் என்ன, இஸ்லாமியர்கள் மீதான
மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வக்பு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மாவட்ட மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
புறம்பாக பாசிச எண்ணங்களை, செயல்பாடுகளை விதைப்பதே அவருடைய குறிக்கோளாக இருக்கின்றது. எதை இந்த ஒரு போராட்டம் மட்டும் இந்த தேசத்தில் வேரோடு இருக்கின்ற தவிர்க்க முடியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசும் செயல்பாடும் புற்றுநோயை கண்டது போல் உள்ளது.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்.
தலைவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து வந்திருக்கின்ற பெரியவர்கள் அவ்வளவு பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினமெல்லாம் ஓடிக்கொண்டிருப்பது கடந்த ஒரு வார காலமாக, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரு வார காலமாக ஓடிக்கொண்டிருப்பது இந்திய மக்களுடைய மனதிலே கொண்டு வந்தது எல்லோருக்குமே தெரியும். நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்தார்கள். நிறைவேற்ற முடியாத காரணத்தினால கூட்டு கூட்டத்தில் ஆர் எஸ் எஸ் கும்பலை சேர்ந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிஜேபியில் இருக்கின்ற நண்பர்கள் அதிகமாக பங்கு பெற்றார்கள். எதிர்கட்சி வரிசையிலே இருக்கின்றவர்கள் நம்முடைய மைனாரிட்டி சபை.